கடந்த வாரத்தின் முதல் நாளை போலவே இந்த வாரத்தின் முதல் நாளான டிசம்பர் 2 திங்கட்கிழமை சர்வதேச சந்தையில் வர்த்தகம் தொடங்கியதிலிருந்தே தங்கத்தின் விலை சரிவை கண்டு வருகிறது. இது தங்கம் வாங்குவோரின் மனதை குளிர்விக்கும் செய்தியாக உள்ளது. கடந்த வார இறுதி நாளான வெள்ளிக்கிழமை ஒரு அவுன்ஸிற்கு $1661 நிறைவடைந்த சர்வதேச தங்க விலை தற்போது $35 வரை குறைந்து 1626 அமெரிக்க டாலர்களாக வீழ்ச்சி கண்டுள்ளது. அதாவது ஒரு கிராமிற்கு இந்திய விலையில் 95 ரூபாயும் ஒரு பவுனிற்கு 765 ரூபாயும் குறைந்துள்ளது. சென்னையில் 916 தங்க ஆபரண விலை ஒரு கிராமிற்கு 7090 ரூபாயாகவும் 24 கேரட் தூய தங்கத்தின் விலை 7735ஆகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த வாரத்தை போலவே இந்த வாரமும் வாரத்தின் முதல் நாளே தங்க விலை குறைந்துள்ளதால் தங்கம் வாங்க இருப்போர் உற்சாகமடைந்துள்ளனர். ஆனாலும் சிலருக்கு இன்னும் குறையுமா அல்லது மீண்டும் தங்க விலை உயர்ந்து விடுமா என்ற குழப்பமும் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே உச்சத்தில் இருக்கும் தங்க விலையின் நிச்சயமற்ற தன்மை மேலும் தங்க வாடிக்கையாளர்களை குழப்பமடைய செய்துள்ளது என்பதே உண்மை. மேலும் தங்கம் தொடர்பான செய்திகளையும் காணொலிகளையும் காண நம்ம தமிழ் தாயம் சேனலோட இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.